ஒரு ஜனாசா தோள்களில் தூக்கி வைக்கப்பட்டால் அந்த ஜனாசாவை சுமந்து செல்கின்ற அனைவரும் அமைதியாக ஜனாசாவை கொண்டு செல்லவர் எந்த செலவாத்தோ எந்த திகரோ எந்த குரான் வசனங்களோ எந்த விதமான சத்தமோ எழுப்பாமல் ஜனாசா மிக அமைதியாக சுமந்து செல்லப்பட வேண்டும் என்று நபேல் நாயகம் சல்லாஹூ அலைவர்கள் வழிகாட்டுகிறார் கணியத்துக்குரிய சகோதரிகளை இந்துள்ள பல ஜனாசாக்களை பார்க்கிறோம் சில லப்பைமார் சில மகத்தின்மார் ஜனாசாவுக்கு முன்னால் பல திக்கர்கள் பல குரான் வசனங்களை சத்தம் எழுப்பி ஷஹாதா அல்லாஹ் இலாக இல்லா என்று களிமா சொல்லி ஜனாசாவை தூக்குவதை பார்க்கிறோம் இது மிக தெளிவான வித அச்சு மார்க்கத்தில் இல்லாது ரசூலுல்லாஹ் எந்த விதமான ஜனாசாவுக்கும் எந்த விதமான செலவாத்தோ திக்கரோ ஷஹாதாவோ சொல்லவில்லை இமாம் நவவி ரஹிமகுல்லா ஏன் இமாம் நவவியை நான் சொல்கிறேன் என்றால் அவர்தான் இமாம் ஷாஃபி மதுகபினுடைய மிக பிரதானமான அறிஞர்களில் ஒருவர் அவருக்கு அதுக்கார் என்கிற ஒரு பிரபல்யமான கிரந்தம் ஷாஃபி மதுகபில இருக்கிறது அந்த அதுக்கார் என்கிற கிரந்தத்தில் இமாம் ஷாஃபி ரஹமத்துலாஹி அழகி அவர்களுடைய மதுகபை சேர்ந்த இமாம் நவபி ரஹிமவுல்லா அவர்கள் தலைப்பு போடுகிறார்கள் ஜனாசா ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய ஒருவர் என்ன சொல்ல வேண்டும் என்பது அந்த தலைப்பு பாடத்தினுடைய தலைப்பு சொல்லிவிட்டு பின்னாடி தெரிந்துகொள் முன் சென்றேன்கள் சகாபாக்களை பின்தொடர்ந்தவர்கள் எல்லாம் என்ன நிலையில் என்ன சரியான நிலையில் இருந்தார்கள் தெரியுமா ஜனாசாவோடு நடந்து செல்கின்ற பொழுது அமைதியாக வாய் போக வேண்டும் என்பதுதான் வழிமுறை எந்த சத்தத்தையும் எழுப்பக்கூடாது யார் பிரதானமான அறிஞர் இமாம் அவர்கள் தன்னுடைய அதுக்கார்க்கத்தில் பதிவு செய்கிறார் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கிறார்கள் அவர் எந்த கராத்தும் எந்த குரானுடைய வசனங்களையும் ஓதக்கூடாது எந்த சத்தத்தையும் விற்கிற அவுராதிகளையும் வெளிப்படுத்த கூடாது இதல்லாத எதையும் அவர் ஓதாமல் மிக அமைதியாக ஒரு ஜனாசாவை சுமந்து செல்ல வேண்டும் சுமந்து செல்கின்றவர்களுடைய உள்ளத்தில் நானும் நாளை ஒரு நாள் இப்படி மரணிக்க இருக்கிறேன் என்கிற மரண சிந்தனை இருக்கு அவருடைய நாவுகளில் அந்த ஜனாசாவுக்கான பிரார்த்தனை இருக்க வேண்டுமே அல்லாமல் சத்தம் போட்டு திக் செய்வதோ சத்தம் போட்டு குரானோதி ஷஹாதா சொல்லி ஒரு ஜனாசாவை கொண்டு செல்வதோ நபி வழிக்கு மாற்றமானது என்பதை கணியத்துக்குரிய சகோதரிகளை அல்லாஹுடைய இமாம் நபபி ரஹிமுல்லா அவர்களே மிக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம்